Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஹாரம் கலெக்ஷன். அப்படி கோல்டில் வரக்கூடிய ஹாரம் கலெக்ஷன்ஸ், கொஞ்சம் கிராண்டான ஹாரம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் ஒரு சில டிசைன்ஸ் வந்து கவர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக வரும். நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட இன்னும் கொஞ்சம் ப்ராடாக தான் தெரியும் நேரில், ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இந்த செயின்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ப்ராடாக இருக்கும். நல்ல பெரிய ஹாரம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஹாரம். வீடியோவில் விட நேரில் வந்து கொஞ்சம் ப்ராடாக தான் தெரியும். நான் வீடியோவில் காமிக்கிறத விட இன்னும் கொஞ்சம் ப்ராடாக தான் தெரியும். ஏன்னா நான் டிஸ்டன்ஸ் லாங்காக இருக்கனால கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வச்சு தான் எடுத்துட்டு இருக்கேன் வீடியோ, அதனால தான் சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஒரு சில டிசைன்ஸ் வந்து கொஞ்சம் கிராண்டாக வியர் பண்ணக்கூடிய ஹாரம் மட்டும் கொஞ்சம் நல்லா கிராண்டாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவில் பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன். சேம் கோல்டில் எப்படி வருமோ தங்கத்தில் வரக்கூடிய அதே மாடல், அதே டிசைன், அதே குவாலிட்டியில் உங்களுக்கு வந்துடும். சூப்பரான ஒரு மாடல், அப்படியே அச்சசல் தங்க மாதிரியே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ப்ரீமியம் குவாலிட்டி, 1 கிராம்லேயே ப்ரீமியம் குவாலிட்டி தான் இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்னால் அப்போ தான் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் நிறைய ஆஃபர் வீடியோஸாக இருக்கட்டும், 1 கிராம் கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், போட்ட உடனே புக் ஆயிரும். அதனால ஃபங்க்ஷன்ஸ்க்கு அடுத்தடுத்து வந்து முகூர்த்த சீசனுக்கு தேவைப்படுறவங்க கண்டிப்பாக அதை புக் பண்ணிக்கலாம். சும்மா முகூர்த்தத்துக்கு வந்து இது வந்து முகூர்த்த கலெக்ஷன் தான் நம்ம இப்போ போட்டுட்ருக்கோம். எல்லாமே முகூர்த்தத்துக்கு பிரைடல் கலெக்ஷன், கல்யாண பொண்ணுக்கே நீங்கள் வியர் பண்ணலாம். அந்த அளவுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே வரக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். எல்லா வீடியோக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கிவ் அவே கிஃப்ட்டும் கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோக்கும் ஒரு சூப்பரான ஒரு கிவ் அவே கிஃப்ட் கொடுத்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த அழகான சிம்பிளான ஒரு நெக்லஸ் தான் கொடுக்க போகிறேன். இந்த நெக்லஸ் நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷனில் நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம், ஓகேங்களா? எல்லா வீடியோலையும் செக் பண்ணி பாருங்கள். என்ன ஒரு சில வீடியோஸில் வந்து நம்ம அகைன் 2 வீடியோ 3 வீடியோ சேர்த்து சேர்த்து நம்ம வந்து வின்னர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். லாஸ்ட்டாக ஒரு 3-4 வீடியோஸ்க்கு அப்லோட் பண்ணல, நான் மொத்தமாக அப்லோட் பண்ணிடுறேன், ஓகேங்களா? எந்த வீடியோவில் கிவ்அவே வின்னர் போட்டிருக்கோமோ கிவ்அவே வின்னராக செலக்ட் ஆகிறவங்க கண்டிப்பாக உங்கள் கிஃப்ட்டை வந்து வாங்கிக்கலாம். கிஃப்ட்டை வந்து ஃப்ரீயாகவே ஷிப்பிங் பண்ணிடுவோம். ஷிப்பிங் சார்ஜும் நீங்கள் பே பண்ண தேவையில்லை. கிஃப்ட்டுன்றதுனால ஃப்ரீயாகவே வந்துடும். சூப்பரான ஒரு necklace, forming necklace, 1 gram forming necklace தான் இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு லாங் ஹாரம் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு லாங்காக உங்களுக்கு இந்த டாலரும் பார்த்தீங்கன்னா நல்ல லென்த்தாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரக்கூடிய மாடல், நல்லா லாங்காக வந்துடும். ரியல் கோல்டு லுக்கில் வரும். எந்த எனாமல் ஒர்க் எதுவுமே கிடையாது. சேம் அப்படியே கோல்டில் வரக்கூடிய பேட்டர்ன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸும் கொடுக்க போகிறேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 2290 ப்ளஸ் ஷிப்பிங், 2290 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ப்ராடான ஒரு ஹாரம் தான். ஹாரம் மட்டும் வியர் பண்ணாலே அவ்வளோ அழகாக இருக்கும். அவ்வளோ சூப்பரான நல்ல ப்ராட் லுக்கில் வரக்கூடிய அப்படியே கோல்டில் வரக்கூடிய மாடல் தான் இது. சேம் கோல்டில் எப்படி வருமோ அதே மாதிரி நிறைய பேர் கோல்டில் இந்த மாதிரி கோல்டில் வச்சுருக்கவங்க அந்த ஃபோட்டோ அனுப்பி கேட்ட மாடல் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு மாடல். செயின் தான் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராடாக வரும். நீங்கள் இதில் பார்க்குறத விட இன்னும் ஒரு சைஸ் ப்ராடாகவே தான் இருக்கும். கொஞ்சம் பெரிய சைஸாகவே தான் இருக்கும். நேரில் பார்க்கும்போது ஒரு best offer price 2390 plus shipping. 2900 இதோட செல்லிங் ப்ரைஸு. ஆஃபரில் 2390 மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அதிலே ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பென்டென்ட் உள்ள மாடல். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராடாக வரக்கூடிய ஐட்டம் தான். செயினும் நல்ல ப்ராடாக வரும். சேம் அதே மாதிரி நல்ல ப்ராடாக ஹெவியான ஒரு ஹாரம். இதோட ப்ரைஸும் best offer price 2390 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹாரம்ங்க. ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த இயரிங்ஸும் பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்டாக இயரிங்ஸ் கொடுத்துருக்காங்க. புஷ் பேக்கில் வந்துடும். ஹாரமே நல்ல வித் ஸ்டோனோட வர்றதுனால அவ்வளோ அழகாக இருக்கும். கோல்டு மாதிரி சேம் கோல்டு தான் பாருங்கள். ஒவ்வொரு டிசைனுமே அவ்வளவு அழகான டிசைன். கோல்டில் வரக்கூடிய அதே டிசைன்ஸ் அதே காம்பினேஷனில் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். யாருமே கவரிங்னே சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே. கண்டிப்பாக வந்து இந்த முகூர்த்த சீசனுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் யாருமே மிஸ் பண்ணாதீங்க. தங்க மாதிரி இருக்கணும், வித்தியாசமே தெரியாமல் நாங்கள் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன். 2590 plus shipping, 2590 plus shipping. இதோட செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3200, 3200 ரூபா இதோட செல்லிங் காஸ்ட்டு. நம்ம கொடுக்குற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 2590 மட்டும்தான். 600 ருபீஸ் மேலே ஆஃபர் வருது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் ப்ராடாக வரக்கூடிய ஹாரம் தான். இந்த ட்ரெடிஷ்னல் டைப் ஹாரம். இந்த ஹாரம் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த ஒரு ஹாரம் மட்டும் வியர் பண்ணாலே நல்ல ப்ராட் லுக்கில் இருக்கும். சின்ன நெக்லஸ் வேணும்னாலும் நீங்கள் வியர் பண்ணலாம். இல்லைன்னா இந்த ஹாரம் மட்டுமே நல்ல ஒரு ப்ராட் லுக்கில் வரக்கூடிய மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 2300 plus shipping, 2300 plus shipping. Next பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி மாடலு இன்னும் நல்ல பெரிய ஹாரம், நல்ல பெருசாக வரும். இதுவும் நல்ல கிராண்டாக நல்ல பெருசாக வரக்கூடிய மாடல், நல்ல அகலமாக பெருசாக வரக்கூடிய மாடல், நல்லா யூ டைப்பில் நல்ல கிராண்டாக வேணுங்கிறவங்க இது கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகான கிராண்டான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு மாடல், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் தான் கொடுக்க போகிறோம். நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட இன்னும் ப்ராடாக தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் ப்ராடாக வரக்கூடிய டிசைன் இது. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3200 ப்ளஸ் ஷிப்பிங், 3200 ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல பெரிய ஹாரம்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அதுலேயே சூப்பரான ஒரு மாடல் தான். எல்லாமே அவ்வளவு அழகாக இருக்குங்க. கோல்டே தோற்று போயிடும் அந்த அளவுக்கு சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஹாரம் மட்டும் நீங்கள் வேர் பண்ணாலே அவ்வளோ கிராண்டாக வரக்கூடிய ஒரு டிசைன்ஸு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. முகூர்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த முகூர்த்த சீசனுக்கு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்குது, தேவைப்பட இந்த மாதிரி கோல்டு மாதிரியே ஜுவல்லரிஸ் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. பெஸ்ட்டு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே நம்ம கொடுத்துட்ருக்கோம். அப்படியே சேம் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே 2790 plus shipping. 3400 நம்ம சேல் பண்ணுற ப்ரைஸு. ஆஃபரில் 2790 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சேம் அதே மாதிரி சிமிலர் பேட்டர்னில் உங்களுக்கு இந்த மாதிரி பென்டன்ட் வந்துடும். ரொம்பவே ப்ராடான இல்லை ஹெவியான ஒரு ஹாரம். செயின் பேட்டர்னும் பார்த்தீங்கன்னா நல்ல இந்த மாதிரி கட்டிங்கோட வரக்கூடிய மாடல். இந்த மாதிரி கட்டிங் பேட்டர்னோட வரக்கூடிய மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா best offer price just 2590 plus shipping. 2590 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹாரம் தான். நல்ல ப்ராடான ஹாரம், எந்த உருவமுமே எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடிய கலெக்ஷன். நல்ல ப்ராடாக ஹெவியாக வேணுங்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். இது வந்து நல்ல வீடியோவில் பார்க்குறத விட இன்னும் நல்ல ப்ராடாக தான் இருக்கும். நல்ல பெருசாக வரும். இந்த அளவுக்கு நல்ல பெருசாக வரக்கூடிய கலெக்ஷன். நல்ல பெருசாக பார்வையாக ஒரு ஹாரம் நல்ல லாங்காக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட price 2790 plus shipping. Next one model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டும் வந்து நல்ல பெரிய ஹாரம் தான். பெண்டன்ட்டே பாருங்கள், நல்ல பெருசாக வரும். நல்ல பெரிய பெண்டன்ட் வியர் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல பார்வையாக இருக்கக்கூடிய மாடல். ஒரு ஹாரம் வியர் பண்ணாலே நல்ல பார்வையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just 2790 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல பெரிய ஹாரம். கீழே பென்டென்ட்டே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இந்த காமிக்கிறத விட இன்னும் கொஞ்சம் பெருசாகவே தான் இருக்கும். இந்த செயினும் பார்த்தீங்கன்னா நல்ல பட்டையாக வரும். நல்ல லாங் ஹாரம், ஹெவியான ஹாரம், பெரிய ஹாரம். நீங்கள் இதில் பார்க்குறத விட ஒரு சைஸ் பெருசாகவே தான் இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல ப்ராடாக நல்ல ஒரு பிரைடல் கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். கல்யாண பொண்ணுக்கே வேர் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். எந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price 2890 plus shipping. 2890 plus shipping. சூப்பரான ஒரு கலெக்ஷன். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்டாக ஒரு ஹாரம் மட்டும் வியர் பண்ணக்கூடிய மாடல்ஸ் தான். கிராண்டான நல்ல பெரிய சைஸான ஹாரம்ஸ் தான் நம்ம காமிச்சிருக்கோம். நல்ல பார்வையாக பெருசாக வேர் பண்ணக்கூடிய ஹாரம் டிசைன்ஸ் தான் காமிச்சிருக்கோம். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.